ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Safina Vlog's. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் பாபிக்யூ பண்ணுறதுக்காக நாங்கள் போக போகிறோம். எப்போவுமே இவர் தான் எனக்கு போய் மீன்லாம் வாங்கிட்டு வருவார். நான் இங்கே வரவே மாட்டேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கும், வெங்காயம் அது இதுன்னு உரிக்கிறதுன்னு சொல்லிட்டு. சரி ஓகே, இன்றைக்கி நம்ம போய் வாங்கி ஒரு ப்ராப்பராக வந்து இது இங்கே இருக்குது அங்கே இருக்குது இந்த டோர் வழி போங்க அப்படிலாம் சொன்னால் இவர் எடுத்துகிட்டு வர மாட்டார் வீடியோ. சும்மா அப்படி அப்படியே எடுத்து வந்து இதான் ஒன்று பேசி போட்டுக்க அப்படின்றவாரு. சரி, இன்றைக்கி ப்ராப்பராக அது உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்றக்காக தான் எந்திரிச்சோன்னா டேரெக்டாக இங்கே வந்தாச்சு. ரொம்ப லேட்டாக எந்திரிச்சு வந்தோம். ஸோ எல்லா வேலையும் முடிஞ்சு வாங்கிட்டு இப்போ போயிட்டுருக்கோம். நான் எல்லாத்தையும் இந்த vlogல நான் காமிச்சிருக்கேன் டீட்டெயிலாகவே. வெஜிடபிள்ஸ் வாங்குறது, அதுக்கப்புறம் ஒரு மீட் ஷாப் இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு நிறைய மீன் கடை இருக்குது இதுக்குள்ளேயேவும். ஸோ அந்த மாதிரி ஒரு வீடியோவாக தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். துபாயில் இருக்கவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் இந்தியாவிலேருந்து பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் துபாயில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு எப்படி இப்படிலாம் இருக்காண்டின்னு சொல்லி இந்த வீடியோவை அப்படி ஷேர் பண்ணி விட்ருங்க. ஓகேயா, வீடியோக்குள்ளே போகலாமா?
Hi friends, welcome to Safina Vlog's. எல்லாருமே ஹாப்பியாகவும் சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். லாஸ்ட் டைம் ஜபல் ஜைஸ் போயிருக்கும்போது நிறையா பேர் என்கிட்ட கேட்டது, எங்கே மீன் வாங்குனீங்க, இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அப்புறம் கானுக்கு என்ன மசாலா போட்டீங்க, மீனுக்கு என்ன மசாலா போட்டீங்கன்னு சொல்லிட்டு இப்படி கேட்டுகிட்டே இருந்தீங்க இல்லையா? எப்போவுமே வாங்குற கடை தான். ஆல்ரெடி இந்த இன்ஃபர்மேஷன் உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ கொஞ்ச நாள் நிறைய பேர் என்னை ஃபாலோ பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த இன்ஃபர்மேஷன் போய் சேரட்டும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கப்ப துபாயில் சரியான மழையாக இருக்கும், அதை விட சரியான குளிர் வந்துருச்சு. துபாயை சுற்றி பார்க்க வரவங்க மறக்காமல் நல்ல ஜாக்கெட் எடுத்துக்கங்க, செம்ம குளிர்.
ஏங்க சின்ன பிள்ளைல இந்த மாதிரி மேலே கோடு போனால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ம்.
அதை பார்த்து நாங்கள் ஜெட்டுனுவோம், ஃப்ளைட்டுனுவோம், என்னென்னமோ சொல்லு. நீங்கள் எல்லாம் என்ன சொல்லுவீங்க?
நான் என்னடா ஏதோ ஃப்ளைட்டு பறக்குதுடா அப்படின்னு நினைப்பேன்.
நீங்கள்லாம் சின்ன பிள்ளைல பார்க்கும்போது என்ன மாதிரிலாம் யோசிச்சிருக்கீங்கன்னு எங்கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.
நான் வந்து ஒரு காலத்தில் சென்னை போய் அந்த மெரினா பீச்சை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவேன்.
எங்கள் டீப் சவுத்தில் இருக்க தேனி, மதுரை சைடு இருக்கவங்கெல்லாம் சென்னைன்றது ஒரு அபூர்வம், பெரிய விஷயம்தான்.
உண்மைதான். அதுக்காக எங்கள் வீட்டில் சண்டை போட்டு பஸ்ஸில் ஒளிஞ்செல்லாம் போயிருக்கேன் நான்.
போயிட்டு வந்து விளக்கமா தடி வாங்கினதெல்லாம் ஞாபகம் இருக்கு.
அடி அடின்னு எங்கள் அம்மா அடி அடின்னு அடிச்சது பஸ்லேயே வச்சு. அடித்த பிறகு அப்படியே நான் சொன்னேன், எனக்கு சீட்டே வேணாம், கீழே உட்காந்துக்கிறேன்னு சொல்லி உட்காந்துக்கிட்டேன் நான்.
ஆமா ஆமா, ரெண்டு சைடுக்கு நடுவில் உட்காந்து இவர் சென்னையில சென்னை முடிவு வந்து
உட்காந்துக்கிட்டு கடைசியில் எங்கள் மாமா ஒருத்தர் இருந்தார், பாப்பா பின்னாடி வந்து உட்காருப்பா, என் மடியில் வந்து உட்காந்துக்கன்னு சொன்னார். வேணாம் தள்ளி உட்காருங்கன்னு சொல்லி உட்காந்து
பஸ்லயே வச்சு அவங்க அம்மா வெளு வெளு வெளுத்திருக்காங்க.
வெளுத்து விட்டுருச்சு.
கல்யாணத்துக்கு போறப்ப இவர் யார் வந்து உள்ள ஒளிஞ்சு உட்கார சொன்னாங்க.
சென்னையை பார்க்கறதுக்கே அவ்வளோ கஷ்டப்பட்ட ஒரு ஆள் நான்.
ஆமா, நாங்கெல்லாம் தேனி மதுரை சைட்ல சென்னைன்றது it's like Dubai மாதிரி அந்த காலத்துல.
ஆமாப்பா உண்மையில
ஆக்சுவலாக கல்யாணத்துக்கு போகிறப்ப அடிச்சதெல்லாம் பிரச்சனை இல்லை, அதுக்கு அடிச்சிருக்க மாட்டாங்க. கல்யாண வீட்டுக்கு போகிறப்ப இந்த மாதிரி தூரமாக வந்து போகிறப்ப ஒரு வீட்டுக்கு ஒரு சீட்டு தான் கொடுப்பாங்க. ரொம்ப முக்கியமான ஆளாக இருந்தால் ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டு.
2 சீட் கொடுத்தாங்க எங்களுக்கு. எங்கள் அத்தா எங்கள் அம்மா மட்டும் தான் கொடுத்தாங்க.
இவர் ஒளிஞ்சிருந்து போய் ஒளிஞ்சு கூட இடையில பார்த்தோன்னே இவன் எங்கடா இங்கே வந்தான்னு சொல்லி பிடிச்சி வச்சு ரெண்டு சீட் நடுவில் ஒரு சின்ன நடக்கிற இடம் இருக்கும்ல வச்சு குமுறு குமுறு குத்தியே அவங்க அம்மா.
நான் ஒளிஞ்சு ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டேன் பஸ்ஸுக்குள்ளே.
காலை உடிச்சு விட்டாங்களே. தல, இந்த ட்ரிப் அடி கொஞ்சம் ஓவரா.
உண்மையிலேப்பா எனக்குமே நினச்சாலுமே
அடி வெளு வெளு வெளுத்தாங்க. எங்கள் மாமி இந்த ஸ்டோரி என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அடி வெளு வெளு வெளுத்துருக்காங்க. இவர்
கடைசியில் பஸ்ஸு போயிடுச்சு பாதி தூரம்.
எனக்கு சீட்டே வேணாம், நான் கீழவே உட்காந்து வரேன்னு சொல்லிட்டு அந்த அந்த பாத்வேலேயே உட்காந்து சென்னை முடியும் போயிருக்காரு. செருப்பும் போடாம போயிருக்காரு அவசரத்துல.
ஆமாம், செருப்பும் போடலை.
செருப்பும்
கடைசியில் மெரினா பீச் போனதே மண் சூடு. எங்கள் அத்தா கேட்குறாரு, என்னப்பா நடக்க முடியுமா உன்னால? இல்லைத்தா கொஞ்சம் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நடந்து நான்.
இந்த ஸ்டோரியை ஒரு என் வாழ்க்கையில ஒரு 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 1,00,000 தடவை நான் கேட்டிருப்பேன்.
ஆமாம், அது
1,00,000 தடவை சாலிடாக கேட்டிருப்பேன் நான். இப்போ உங்களுக்கும் சொல்லிட்டேன் நான்.
எஸ், அதான் உண்மை. ஆக்சுவலாக லைஃப்பில் எங்கேயோ இருந்து எங்கேயோ வந்து கடைசியில்
அடி மிதி வாங்கின கதையை உங்களுக்கும் சொல்லியாச்சு.
இந்த சூக்குக்கு எப்படி வர்றதுன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க இல்லையா? இங்கே பாருங்க, இங்கே ஒரு பில்டிங் இருக்கா? இந்த பில்டிங் தான் ரஷீதியா போலீஸ் ஸ்டேஷன். ஓகே, இந்த ரஷீதியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படியே இந்த சைடு ஆப்போசிட் இந்த ரோட்டில் தான் இந்த சூக்கு இருக்குது. இந்த ஒரு சூக்கு வர தெரியுதா? இதுதான் இது. இப்போ ரஷீதியா போலீஸ் ஸ்டேஷன் இதுனா இதுதான் இந்த சூக்கு. இப்படியே உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா அந்த மீன் மார்க்கெட்டுக்குள்ளே ஈஸியாக போயிடலாம். அந்த என்ட்ரன்ஸையும் நான் கரெக்டாக காட்டுறேன். இப்போ இங்கே பாருங்கள், இப்படி புறாவா அங்கே உட்காந்துருக்கா. இதை அப்படியே இங்கே டேர்ன் பண்ணணும். கொஞ்சம் பிளர் ஆயிடுச்சு, மன்னிச்சுக்கோங்க. இங்கே பார்க்கிங் இல்லை, நாங்கள் சுற்றி போய் போட்டு வரோம். பார்த்தீங்களா, ரஷீதியா போலீஸ் ஸ்டேஷன் இருக்கா? இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கதான் இந்த சூக். ஆனால் அந்த சைடு, அந்த ஃபிஷ் என்ட்ரன்ஸ் சைடு வந்து கொஞ்சம் பார்க்கிங் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த சைடு போட்டுட்டு அந்த சைடு நடந்து போய்க்கலாம். ஓகே, இங்கே பாருங்கள், இங்கே நிறைய பார்க்கிங் இருக்குது. ஓகே,
பே பார்க்கிங் இன்னைக்கு, அதனால தான் எவனும் போடலை.
இல்லைன்னா பார்க்கிங் பயங்கர, இங்கே பார்க்கிங் கிடைக்காது. அதான். சரி சரி சரி, போகலாமா மீன் வாங்க?
எனக்கு தெரியல இன்னைக்கு.
சும்மா இருக்க புறாவை அப்படி லைட்டாக நோண்டி விட்டு பறக்க விடுவோமா? எதுக்கு இந்த மாதிரி சைக்கோத்தனம்லாம் அப்பப்போ தோணுதுன்னு தெரியலை, ஆனால் செய்வோம். எவ்வளோ இருக்குன்னு இந்த இருக்குது பார்த்தீங்களா? மீட், ஃபிஷ், ஃப்ரூட்ஸு. இந்த என்ட்ரன்ஸில் நீங்கள் போனீங்க அப்படின்னா சரியாக இருக்கும். 43 என்ட்ரன்ஸு. இதில் போனீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு வந்து மீன் கடை தான் இருக்கும். இது வந்து ஒரு பெரிய சூக்கு மாதிரி, ஒரு பெரிய பஜார் கடை மாதிரி. மற்ற இடத்துலலாம் போனீங்கன்னா சுற்றி சுற்றி வரணும். இந்த என்ட்ரன்ஸில் போனீங்க அப்படின்னா முன்னாடியே உங்களுக்கு இருக்கும். எவ்வளோ பெரிய பிரான் பார்த்தீங்களா?
வலுத்திருக்கும் பெருசு பெருசு.
சி, எவ்வளோ பெரிய பிரான். இன்றைக்கி நான் வாங்க போகிறது இந்த பிரான் தான் வாங்க போகிறேன். அதுக்கப்புறம் நல்ல வெரைட்டி நிறைய மீன் இருக்கும் உங்களுக்கு. ஏகப்பட்ட மீன் இருக்கும். மீன், நண்டு எல்லாமே இருக்கும். ஆ
இந்த மீன்
ஆ மீன் முடிஞ்சா? எல்லாம் முடிஞ்சா?
எல்லாம் முடிஞ்சு.
ஆ, நாளைக்கு புதுசாக வருமா?
நிறைய வருது. இப்போ நான் ஃபிஷிங் வந்து நான் டெய்லி வருவோம்.
நீங்கள் டெய்லி புதுசாக எடுப்பீங்களா எப்படி? ஆ,
டெய்லி போட்டு போட்டு மீன் வருது. இங்கே அரபி கஸ்டமர் அரபி வந்து கொண்டு வருது.
போட்லேருந்து எடுத்துகிட்டு வருவீங்களா? ஆ. இந்த பில்டிங்கில் 4-5 மீன் கடை இருக்குங்க. ஏதாவது ஒரு கடையில் ரெகுலர் கஸ்டமராக மாறிடுங்க, நல்லா டிஸ்கவுண்ட்லாம் கொடுப்பாங்க. நான் வாங்குற கடை வந்து இதுதான், ஹாலித் சல்மான் ஃபுட் ஸ்டஃப். இங்கே தான் நான் வாங்குறேன்.
இங்கே இது மாதிரி நிறைய மீன் கடை இருக்குது. இந்த சுற்றி வர இதில் இப்படி இத்தனை மீன் கடை இருக்குது. அப்புறம் இங்கே ஒரு மளிகை கடைன்னு சொல்ல முடியாது, இந்த லோக்கல் எமிராட்டிலாம் வந்து வாங்குற கடையும் இங்கே இதுக்குள்ளே ஒன்று இருக்குது. இந்த அவங்களோட தட்டு, சஹன், சுட்டிப்பானை இது எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி சட்டி பொட்டி சாமான் இது எல்லாமே இருக்குது இங்கே. அதுக்கப்புறம் இங்கே ஒரு கறி கடையும் இருக்குது. தெரியுதா கட் பண்ணுறது உங்களுக்கு? இங்கே ஒரு கறி கடை இருக்குது. அதுக்கப்புறம் இதுதான் வெஜிடபிள் கடை. இங்கே தான் வந்து எல்லா வெஜிடபிள், இந்தியன் வெஜிடபிள்ஸ் எல்லாமே கிடைக்கும். ஓப்பன் பண்ணி காமிக்கிறீங்களா?
இதெல்லாம் புதுசது.
புதுசு தான். ஆ பார்பிக்யூக்கு எப்படி கட் பண்ணுமோ அது மாதிரி கட் பண்ணி கொடுத்துருங்க.
பாரு பாரு, பார்பிக் உக்கு பண்ணும், உக்கு பண்ணும்.
ஜஸ்ட் ஃபுல் ஓப்பன் பண்ணிடலாமா?
ஆ ஆ ஓப்பன் ऐसा किताब
ஓகே. அதே மாதிரி இங்கே லைன்ஸ் போட்டு கொடுக்குறீங்களா? மேலே தேவையில்லையா?
பரவாயில்ல, இது கிதாப் பண்ணிட்டு லைன் போட்டு கொடுக்கும்.
ஆ லைன் போட்டுடலாம்.
ஓகே,
ஓகே ஓகே. ப்ரான்ஸ் கொஞ்சம் எடுத்து கொடுங்க. நான் நல்லா ப்ரான்ஸாக இல்லை, இந்த ப்ரான்ஸை எடுத்துக்கோ. இது வந்து வேகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இவ்வளோ பெருசுலாம் வேண்டாம், கஷ்டம்.
சூப் பண்ணுமா? கிராப் சூப்பு சும்மா
வேண்டாம்ப்பா வேண்டாம்ப்பா. ஆ இது எடுங்கண்ணா. இந்த இது ஒரு 2 kg அளவுக்கு.
நான் பண்றேன்.
2 kg போதுமா?
ஆ
ஃபுல்லு சுத்தம் பண்ணது தானே?
என்னண்ணா?
ஃபுல்லு சுத்தம் பண்ணது தானே?
ஆ சுத்தம் பண்ணணும், க்ளீன் பண்ணி கொடுக்கணும். அதுக்கு தானே அங்கேருந்து இங்கே வரதேவும்.
இல்லை, நான் கேட்டது மஷோய்க்கு உங்களுக்கு கிரில்லுக்கு சொல்லி தானே, அதுக்காக தான் நான் சொன்னேன்.
ஆ கிரில்லுக்கு. ஆ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுங்க ஃப்ரீயா. ஒரு கொஞ்சமாக கிராப்ஸ் எடுங்க பார்ப்போம்.
வேற என்ன?
ஜபல் ஜெய்ஸ் வீடியோ பார்த்தவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். நண்டு சூப் வைக்கிறது ஒரு பிளானே இல்லை. கடைசியாக நண்டு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, ஃபுல்லாக பெண் நண்டாக இருந்துச்சு, நல்லா வெயிட்டான நண்டாக இருந்துச்சு. சரி அதோட சூப் வச்சா நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பிளான் பண்ணி வாங்கினதான் அந்த நண்டு எல்லாமே. நீங்களும் நண்டு வாங்குறீங்க அப்படின்னா எப்போவுமே பெண் நண்டாக வாங்குங்க. அப்போ தான் வந்து நல்லா வெயிட் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் எங்கே நண்டு வாங்கினாலுமே அவங்ககிட்ட கேளுங்க, பெண் நண்டு ஆண் நண்டுக்கு வந்து நல்லா டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போங்க. அதே மாதிரி நிறைய பேர் நண்டு சமைக்கும் போது முட்டையை வந்து க்ளீன் பண்ணி விட்டுருவாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. நண்டு சமைக்கும் போது முட்டையோட சேர்த்து சமைங்க, அது நல்லா இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி, ஆனால் எனக்கு தண்ணியில் க்ளீன் பண்ணி கொடுத்துருங்க. இதை நான் போனோடனே மசாலா போடுற மாதிரி எனக்கு நல்லா பண்ணி கொடுத்துருங்க. ஓகே, அதுதான் அங்கேருந்து இந்த கடைக்கே வர்றது எப்போவுமே. ஓகே அண்ணா, தேங்க்யூவா, thank you.
இனிமே என்ன ஃபர்ஸ்ட் செகண்ட் சுத்தம் ஃப்ரெஷ்ஷாக யார் பில்லியனியர்ஸ்.
இப்போ நான் காமிச்ச இந்த கடையில் போய் நீங்கள் மீன் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோட பேர், என்னோட வீடியோ காமிச்சு மீன் வாங்க, கண்டிப்பாக உங்க நிறைய டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. அதே மாதிரி வாய் உள்ள போல பொழைச்சிக்கிறோன்ற மாதிரி அவங்களுக்குலாம் க்ளீன் பண்ணி கொடுக்குறீங்க, எங்களுக்கும் க்ளீன் பண்ணி கொடுங்கன்னு கேட்டு வாங்கிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. இங்கே இருக்க நிறையா பேருக்கு தெரியும் ப்ரான்ஸை எப்படி க்ளீன் பண்ணணும்னு சொல்லி, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கட்டும். எப்படி ப்ரான்ஸை க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? நீங்கள் ப்ரான் தொக்கு செஞ்சாலும் சரி, பார்பிக்யூ பண்ணாலும் சரி, எந்த மாதிரி பண்ணாலும் கொஞ்சம் பெரிய ப்ரான்ஸாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பார்க்குறதுக்கு கிளியராக இருக்கணும்.
சுப்ரி
This is
சாய வேணுமா?
வேணாம்.
அக்கா சாய வேணுமா?
ஏப்பா டீ வேணாங்க பாப்பா.
வேணாங்கண்ணா, அங்கே இளநீ இருக்கான்னு பார்ப்போம்.
வாங்க உனக்கு.
ஓகேண்ணா. இந்த பில்டிங்குள்ளே நிறையா மீன் கடை இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி ஒரு கறி கடை இருக்குது. ஒரே ஒரு வெஜிடபிள் ஷாப் மட்டும் இருக்குது. இங்கே இருக்க எல்லா வெஜிடபிள்ஸுமே வந்து இந்தியா அண்ட் ஸ்ரீலங்காலேருந்து தான் வருது உங்களுக்கு. இந்த ரஷீதியா சைடில் இருக்கீங்க அப்படின்னா நல்லா விசாரிச்சு வச்சுக்கோங்க. ஸ்ரீலங்கன் வெஜிடபிள்ஸ்லாம் வாரத்தில் ஒரு நாள் வரும். அதே மாதிரி பெரிய பெரிய ஹைப்பர் மார்க்கெட்ஸில் பார்க்குற பிராண்டர்ஸ் எதுவுமே இல்லாமல் லோக்கல் பிராண்டாக வச்சிருப்பாங்க இங்கே எல்லாமே. இங்கே போறீங்க அப்படின்னா உள்ள போய் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. செம்ம சூப்பராக இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உங்களுக்கு. மெயினாக இங்கே இருக்க எல்லா ஃப்ரூட்ஸும் வெஜிடபிள்ஸும் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. கீரையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெரைட்டி வச்சிருப்பாங்க. அதே மாதிரி இங்கே எல்லா சீசனல் ஃப்ரூட்ஸுமே உங்களுக்கு வந்து சூப்பராக கிடைக்கும். எல்லா டைமுமே பார்த்தீங்கன்னா சீத்தாப்பழம், அன்னாச்சி பழம், பப்பாளி இப்படி எல்லாமே சூப்பராக வச்சிருப்பாங்க. நான் ஜபல் ஜெய்ஸ் போயிருக்கும்போது அங்கே பார்பிக்யூ பண்ணியிருந்தேன் இல்லையா, இதே அன்னாச்சி பழத்தை அவங்க கிட்ட சொல்லி கட் பண்ணி தான் வாங்கிட்டு போயிருந்தேன் நான். அதே மாதிரி இந்த வின்டர் சீசன் வந்துட்டாவே இந்த மாதிரி தக்காளி பழம் மாதிரி ஒரு ஃப்ரூட்ஸ் இருக்கும் இல்லையா, அது வந்து ரொம்ப ஃபேமஸ் இங்கே உங்களுக்கு. இந்த ஃப்ரூட்டோட பேர் வந்து பர்சிமன் ஃப்ரூட்னு சொல்லுவாங்க. ஒன்லி வின்டர் டைம்ல தான் கிடைக்கும். கண்டிப்பாக இங்கே கிடைச்சிச்சுன்னா வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்க. ரொம்ப பழமா எடுத்து பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வாட்டர்மெலன்லாம் வாங்குறீங்கன்னா கட் பண்ணி பார்த்து நல்லா இனிப்பா இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி பார்த்தே வாங்கிட்டு வரலாம். அதே மாதிரி அன்னாசி பழத்தை நான் கட் பண்ணி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் வாங்கிட்டு வந்தேன். அதனால தான் மெயினாக இந்த மாதிரி கடைக்கெல்லாம் நான் அப்பப்போ போய்க்கிறது. எங்கள் வீட்டிலேருந்து இங்கே போகிறது ரொம்ப தூரம் தாங்க, மெனக்கிட்டு போனால் தான் உண்டு. அதே மாதிரி கான் எல்லாமே இங்கே இருந்தால் எடுத்திருந்தேன். கீரையெல்லாம் பார்த்தீங்களா இந்த மாதிரி ஈரசாக்கு போட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக மூடியே வச்சிருப்பாங்க. எல்லா டைமும் உங்களுக்கு எப்போ போனீங்கனாலும் ஃப்ரெஷ்ஷாகவே நிறைய கீரை வெரைட்டி உங்களுக்கு இருக்கும். எனக்கு எப்பவுமே இங்கே போகும்போது வந்து இளநீ குடிக்க ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நம்ம ஊர் வைப் கொடுக்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். காலையில் இங்கே போகும்போது மோஸ்ட்லி எம்டி ஸ்டமக்காக போவேன். Because வந்து நல்லா இளநீ குடிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம ஊர் வைப் கொடுக்குற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். அப்படியே நின்ன இடத்துல வாங்கி கட் பண்ணி ஸ்ட்ரா போட்டு அங்கேயே குடிக்கும் போது வந்து நல்ல ஒரு ஃபீல் கொடுக்கும். இந்த சூக்குக்கு நீங்கள் போறீங்க அப்படின்னா நீங்களும் மறக்காம இந்த மாதிரி ஒரு ஃப்ரெஷ்ஷாக இளநீ வாங்கி சாப்பிட்டு பாருங்க. வெளியே ஒரு சீதாப்பழம் இருந்துச்சா, இது ஒரு சீதாப்பழம்
இது நல்லா இருக்குப்பா, இது வாங்குவோமா?
வாங்க.
ஆனால் கெட்டியாக இருக்கு,
வெளியே ஒரு சீதாப்பழம் இருக்குது, அதேமாதிரி பாருங்க போங்க.
பழுத்தது மாதிரி இருக்கு, பழுக்கல.
கோகோ பவுடர், இது கண்டென்ஸ் மில்க்கு, அப்புறம் இந்த ஃப்ரூட்ஸை மட்டும் அப்படியே அரைச்சி போட்டு ஒரு ஸ்மூதி மாதிரி ஒன்று, சாரி ஒரு மூஸ் பண்ணுறாங்க. இது வந்து பயங்கர ஃபேமஸாக இருக்கும் வின்டரில். ஆனால் நான் வாங்கி சாப்பிட்டு ஒன் டைம் எனக்கு பல்லாம் ஒட்ட ஆரம்பிச்சிச்சு பிசு பிசுன்னு. கேட்டால் ஒவ்வொரு கண்ட்ரியோட ஃப்ரூட் வேறு வேறு மாதிரி இருக்குமா. இது வந்து ஸ்பெயினோட தான். சரி, நீங்கள் ஒரு லைட்டாக ஒரு சின்ன ஸ்லைஸ் தரேன்னு இருக்காங்க. சாப்பிட்டு பார்த்து நல்லா இருந்தால் வாங்குவோம். ஆப்பிள் மாதிரி நம்ம எப்படி சாப்பிட்லாமா எடுத்து பார்த்தா தக்காளி பழம் மாதிரி இங்கெல்லாம் கொல கொலன்னு இருக்குது. பார்க்க தக்காளி பழம் மாதிரி இருக்குது, ஆனால் இது நல்லா இருக்குமா, ட்ரை பண்ணுவோம். ஹஸ்பண்டோட கம்பெனியில் நிறைய பேர் பாகிஸ்தானி ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க எப்போல்லாம் வெக்கேஷன் போகிறாங்களோ இந்த ஃப்ரூட்ஸ் கொண்டு வந்து மறக்காமல் என்கிட்ட கொடுப்பாங்க. இந்த கடைக்காரவங்க சொன்னது கரெக்ட் தான். ஒவ்வொரு கண்ட்ரியோட ஃப்ரூட்ஸ் ஒவ்வொரு மாதிரி டேஸ்ட் இருக்குன்ற மாதிரி இங்கே வாங்கி சாப்பிட்டது உண்மையாகவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஒரு மாதிரி நல்ல மிக்ஸ்டு ஃப்ரூட், எப்படின்னா ஒரு மேங்கோ ஒரு ஃபீல் இருக்கும், ஒரு மாதிரி நல்ல நல்ல ஃபீல் குட்டான ஒரு ஃப்ரூட்ஸ் இது. நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. என் வீட்டுக்கு நான் தேவையானதெல்லாம் வாங்கிட்டு இதை வச்சு என்ன ரெசிபி செய்ய போகிறேன்னு தெரியல, செஞ்சேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்க கூட நான் ஷார்ட்ஸில் ரெசிபி நான் ஷேர் பண்ணுறேன். இது ஃபுல்லாக கட் பண்ணது நமக்காகத்தான். இது ஃபுல்லாக
நான் வீட்டுக்கு வந்து கொடுக்கலாம்ப்பா பிள்ளைகளுக்கு.
வாங்கியாச்சு பிள்ளைகளுக்கு. அம்மா இவர் பிள்ளைகளை விட்டு இவர் திங்க மாட்டார் பெரிய. நல்லா இருக்குப்பா, செம்மையாக இருக்குது.
செம்மையா இருக்கு.
நானும் துபாயில் ஒரு 13 வருஷம் இருக்கேங்க. இந்த மிளகா இதுவரை நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. இது பேர் நெய் மிளகான்னு சொல்லுவாங்க. இது ஒன்லி கொடைக்கானல், ஊட்டி இந்த மாதிரி வந்து ரொம்ப குளிராக இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இடத்துல மட்டும்தான் கிடைக்கும். அந்த மிளகாவை நான் இங்கே பார்த்த உடனே அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு. இது பேர் வந்து நெய் மிளகான்னு சொல்லுவாங்க. நெய் சோறு ஆக்கும் போது இல்லை ஒரு மிளகா இல்லை 2 மிளகா மட்டும் போட்டால் போதும், நெய்யே நீங்கள் போட தேவையில்லை. அவ்வளோ சூப்பர் மனமாக இருக்கும். இந்த கடைக்கு போறீங்க அப்படின்னா இந்த மிளகா வாங்கி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க நெய் சோறாக்கி. நான் வாங்கின எல்லா சீ ஃபுட்டையுமே நல்லா கழுவி இந்த மாதிரி வெல் பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. எனக்கு பெரிய வேலை மிச்சம். அதுக்காக தான் நான் அங்கேருந்து இவ்வளோ தூரத்துக்கு நான் ட்ராவல் பண்ணி வரதேவும். கண்டிப்பாக நீங்களும் வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா எனக்கு க்ளீன் பண்ணி கொடுங்க, இல்லை நெக்ஸ்ட் டைம் நான் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரியே சொல்லுங்க. ஒன்றும் பிரச்சனை, நம்ம காசு கொடுக்குறோம் தானே, அவங்களுக்கு மட்டும் க்ளீன் பண்ணி கொடுக்குறீங்க, எங்களுக்கு ஏன் பண்ணி தர மாட்டேன்றீங்கன்னு கொஷின் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் பண்ணி கொடுப்பாங்க.
இங்கே பால் சுறா வாங்குறாங்களா அரபீஸ் எல்லாம்?
அது நல்லா வருது.
அது சாப்பிட்லாமா?
நான் சாப்பிடுது, அரபி சாப்பிடுது,
அரபி சாப்பிடுது, ஆனால் நம்ம முஸ்லீம் சாப்பிட்லாமா?
எல்லாமே சாப்பிடுவாங்க.
அது ஹலாலா?
ஹலாலி வரால் தானே.
அரபிலாம் வாங்கி சாப்பிட்றாங்களா?
நான் துபாயில் இருக்க ஃபிஷ் மார்க்கெட் போயிருக்கும்போது இதே கொஷினை இன்னொருத்தவங்கள்ட்ட கேட்டிருந்தேன். அவங்களும் சாப்பிடலாம் தான் சொன்னாங்க. திடீர்னு எனக்கு ஞாபகம் வந்துச்சு, அதனால இவங்கள்ட்ட இந்த கொஷின் கேட்டேன். இவங்களும் சாப்பிடலாம் தான்ப்பா சொல்கிறாங்க, இனி உங்கள் இஷ்டம் தான் சாப்பிடலாமா வேணாமான்றது.
ஆக்ரா தாஜ்மஹால்லாம் போய் இந்த மாதிரி புறா பறக்கிற மாதிரி வீடு எடுக்க முடியாது. ஆனால் இதே இப்படி பண்ணலாம்ல. ஓடுவோமா ஓடுவோமா ஓடுவோமா, அடே சும்மா இருடா, நான் ஓடணும்.
இந்த பில்டிங்கோட நேம் போர்டு வந்து இப்படி தாங்க இருக்கும். நீங்கள் கூகுளில் போட்டாலும் இதே மாதிரி தான் காமிக்கும் உங்களுக்கு. இந்த நேம் போர்டில் இருக்க மாதிரி நீங்கள் டைப் பண்ணுங்க, இந்த லொக்கேஷனுக்கு வந்துடுவீங்க. அதுக்கப்புறம் தனியாக ஒரு என்ட்ரன்ஸ் காமிச்சே இல்லையா, அந்த சைடு வந்தீங்க அப்படின்னா ஃபிஷ்ஷை மட்டும் நீங்கள் வாங்கிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னொரு ஒரு ஈஸியாக லொக்கேஷன் என்ன, ரசீதியாவோட லுல்லு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஆப்போசிட்ல தான் இருக்குது. நான் காமிச்சு கொடுத்த என்ட்ரன்ஸ் சைடு வந்தீங்க அப்படின்னா வாங்கிட்டு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த சூக்கில் வேற ட்ரெஸ் கடை இருக்குது, டெய்லர் கடை இருக்குது, எலக்ட்ரானிக் கடை இருக்குது, இப்படி எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா மீனை வாங்கிட்டு கழுவு கொடுத்த நேரத்தில் மற்ற இங்கே என்னென்ன இருக்குன்றதை போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்க. இப்போ வீட்டில் போயிட்டு மீனுக்குலாம் மசாலா போடணும், என்னென்ன மாதிரி மசாலா போட்டிருக்கேன்றதை கண்டிப்பாக உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன் இப்போவே இந்த வீடியோவில். Because நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க மீனுக்கு என்ன மசாலா பொடி போட்டேன்னு சொல்லிட்டு, அவங்களுக்காக தான் 3 டைப்பாக நான் மசாலா பொடி போட்டிருந்தேன் இல்லையா. ஃபர்ஸ்ட் ஒரு மீனுக்கு மஞ்சள் பொடி, மிளகா பொடி, மிளகு பொடி, உப்பு, லெமன் ஜூஸ், ஆயில் போட்டு நல்லா பிசைஞ்சிருந்தேன். இதை ஒரு மீனுக்கு நல்லா கோட்டிங் பண்ணி நல்லா மசாலா போட்டு வச்சாச்சு.
ஒரு இதுக்கு மட்டும் மசாலா போட்டு இன்னொன்றுக்கு வேறு போட்டுக்கலாம். வாவ், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல மீன். சரி போட்டு முடிங்க, நான் என் வேலையை முடிச்சு வந்துடுறேன். ஓகே,
நீங்கள் சிக்கனுக்கோ இல்லை மீனுக்கோ எதுக்கு பச்சை கலரில் போடணும்னாலும் மல்லித்தலை, புதினா தலை, பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. பூண்டு ஒரு 4-5 துண்டு போட்டுக்கோங்க, இஞ்சி ஒரு துண்டு போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சதுக்கப்புறம் மிளகா பொடி, மஞ்சள் பொடி, உப்பு, லெமன் ஜூஸ் இதெல்லாம் போட்டு நீங்கள் பிசைஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிரும். ஃபர்ஸ்ட் ஒரு மசாலா சொல்லியிருந்தேன் இல்லையா, அது கூட சேர்த்து ஒன்லி இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பொருள் மட்டும் தான் சேர்க்கணும்னு நினைக்காதீங்க, ஆனால் டேஸ்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த 3 மசாலாலையுமே எனக்கு ரொம்ப ஃபேவரட்டாக இருந்தது இந்த பச்சை கலர் தாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு பார்பிக்யூக்கு மெயினாக. நீங்களும் செய்றீங்க அப்படின்னா இந்த மசாலாவை மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க.
அப்புறம் நிறைய பேர் இந்த கானோட மசாலா கேட்டீங்க. நான் மறந்துட்டு ஷார்ட்ஸில் எடுத்து வச்சிருக்கேன். நான் vlogல எடுக்கல அந்த கிளிப்பெல்லாம். கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் ஷார்ட்ஸில் நான் ஷேர் பண்ணிடுறேன். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு கண்டிப்பாக ஒன் டே பார்பிக்யூக்கு ஜபல் ஜெய்ஸ் போய் ட்ரை பண்ணி பாருங்க. அந்த குளிரில் செம்ம சூப்பராக இருக்கும். என்ஜாய் பண்ணிட்டு வருவீங்க.
இந்த வீடியோ அவ்வளோதாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அத்தனை பேருக்கும் thank you. Subscribe பண்ணாம பார்க்குறீங்க வழக்கமாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேயா? அதுக்கப்புறம் வேறு என்ன, வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும், அப்புறம் அதுக்கு என்னோட ரெசிபியில் டவுட்ஸ் இருந்தாலும், what ever என்கிட்ட ஏதாவது பேசணும்னாலும், சும்மா ஏதாவது கடலை போடணும் அப்படின்னா கூட ஏதாவது யூஸ்ஃபுல்லான விஷயத்துக்கு எனக்கு இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணலாம். கண்டிப்பாக டைம் இருக்கும்போது நான் ரிப்ளை பண்ணுவேன். அப்புறம் அவ்வளோதான், இந்த விளாக் முடிஞ்சிச்சு. இன்னொரு ஒரு விளாகில் கண்டிப்பாக ஒரு நல்ல ஃபீல் குட்டான விளாகில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஓகேயா? அப்புறம் எங்கிட்ட நிறைய பேர் என்னோட பிரியாணி சட்டியை பற்றி கேட்டுகிட்டே இருந்தீங்க இல்லையா? முடிஞ்சால் அதை இந்த விளாக் கூட நான் அட்டாச் பண்ணுறேன். அப்படி டைம் பெருசாக இருக்குது அப்படின்னா இன்ஷால்லா நெக்ஸ்ட் விளாகில் 1 கிலோவிலேருந்து அப்படியே வந்து ஒரு 3 கிலோ அளவுக்கு ஆக்குற அளவுக்கு பிரியாணி சட்டி வரிசையாக அடுக்கி வச்சு நான் காமிச்சிடுறேன். Okay okay okay, bye, thank you.